அரண்யத்தில் ஒரு கற்பூரமான சிங்கம் இருந்தது. அது வனப்பகுதியின் எல்லா விலங்குகளையும் தொடர்ந்து வேட்டையாடி வந்தது. ஒரு நாள் அவை இந்த துன்பத்திலிருந்து விடுபட சிந்திக்க எல்லா விலங்குகளும் ஒன்றாகச் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தன. ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு சிங்கத்திற்கு படையெடுக்க தீர்மானித்தன. ஒரு நாள் அந்த நாளுக்கான விலங்கு தந்திரமான குயவர். அது சிங்கத்தை நேரில் சந்திக்காமல் சிக்கலான யோசனையை அமைத்துக் கொண்டது. அது சிங்கத்தைச் சந்திக்க தாமதமாகச் சென்றது. சிங்கம் அதிர்ச்சியுடன், ஏன் இவ்வளவு நேரம் ஆகிறது என கேட்டது. குயவர், நான் உங்களை பார்க்க வரும்போது வழியில் மற்றொரு பெரிய சிங்கத்தைச் சந்தித்தேன். அது என்னை துன்புறுத்தியது என்று கூறியது. அதை கேட்டு சிங்கம் ஆத்திரம் அடைந்தது. என்ன, மற்றொரு சிங்கம் என அதிர்ச்சியுடன் கேட்டு அந்த சிங்கத்தை தேடிக் கொள்ளத் துவங்கியது. குயவர் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றுக்குச் சென்றது. அந்த சிங்கம் இங்கே இருக்கிறது என்று சுட்டிக்காட்டியது. கிணற்றுக்குள் பார்த்த சிங்கம் தன் பிரதிபலிப்பை பார்த்தது. அதை கண்டதும் அது உடனே அந்த மற்றொரு சிங்கம் என நம்பி கிணற்றுக்குள் பாய்ந்து விழுந்தது. அதன் பிறகு வனப்பகுதியின் அனைத்து விலங்குகளும் சுதந்திரமாக வாழத் துவங்கின. கதை நெறி: நமது அறிவால் பெரிய எதிரிகளைச் சமாளிக்கலாம்.